pennsylvania வில் நடந்த பேரணியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதை அடுத்து ரகசிய சேவையால் மேடையிலிருந்து வெளியேறிய Donald trump இரத்த காயத்துடன் காணப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் இன்னொருவரும் இருந்ததாக நம்பப்படுகின்றது. இந்த சம்பவம் ஒரு கொலை முயற்சியா என விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவின் pennsylvania வில் உள்ள பட்லரில் சனிக்கிழமை நடைபெற்ற பேரணியில் கூட்டத்தினரிடையே துப்பாக்கிச் சூட்டு சத்தம் எழுப்பியதைத் தொடர்ந்து முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி Donald trump மேடையில் இருந்து வெளியேற்றப்பட்டார். பேரணியின் போது உருது மொழிகள் ஒலித்தபோது ட்ரம்ப் உரை நிகழ்த்துவதை வீடியோ காட்சிகள் காட்டுகின்றன. கூட்டத்தில் அலறல் சத்தம் கேட்டது. மேலும் ட்ரம்ப் ரகசிய சேவை முகவர்களால் மேடையிலிருந்து விரைவாக அழைத்துச் செல்லப்பட்டார். அவரது தலை மற்றும் காதில் ரத்தம் தெரிந்தது. அவர் விரைவாக ஒரு வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார். மேலும் அவரது வாகன அணிவகுப்பு இடத்தை விட்டு வெளியேறியது. முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பாக உள்ளார் என்று ரகசிய சேவையின் செய்தி தொடர்பாளர் அந்தோனி குக்லிமி தெரிவித்தார். ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் இவர் இதனை தெரிவித்தார். விஸ்கான்சினில் உள்ள மில்வாக்கியில் திங்கட்கிழமை தொடங்கவிருந்த குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. அப்போது நவம்பர் ஐந்து தேர்தலுக்கான கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக ட்ரம்ப் முறைப்படி பரிந்துரைக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.